தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
மாமா எப்படிக்கா இருக்காங்க? இப்போ பரவாயில்ல திவ்யா.
யார் இப்படி பண்ணா? ராமகிருஷ்ணாவோட பழைய கூட்டாளிங்க. என்னப்பா சொல்றீங்க? அவங்க ஏன் இப்படி பண்ணணும்? என் பிள்ளை திருந்தி வாழ்றது பிடிக்காம தான் முதுகுல குத்திட்டானுவன். ஃப்ரெண்ட்ஸ்னாலே அப்படி தானே? ஆமா தம்பி, என் பிள்ளை குத்து உயிரும் கொலை உயிருமா வந்து கிடக்கான். என் பிள்ளைய நான் அப்படி ஒரு நாள் படுத்த படுக்கையா பார்த்ததே இல்லை. சுறுசுறுப்பா அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டே அலைவான். ஆனா அவனையும் எப்படி சாச்சிட்டானோலே. சரிப்பா, ராமகிருஷ்ணாக்கு ஒன்றாகாது, நீங்க வருத்தப்படாதீங்க. நல்ல நேரத்துக்கு சக்தி மாப்பிளையும் கயலோட ஃப்ரெண்டும் வந்ததுனால என் பிள்ளைய இன்னைக்கு உயிரோட பார்க்க முடிஞ்சுது. சக்தி மாப்பிள்ளையா? சக்திக்கு கல்யாணம் முடிச்சிட்டா?
இல்லை வினோத், அவளை கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ள.
ஓ அப்படியா? நாங்க போய் பார்க்கலாமா?
ஆமா வினோத், பார்க்கலாம். வெளியே இருந்தா பார்க்கணும், ஏன்னா ஐசியூல இருக்காங்க. உள்ள பார்க்க அனுமதிக்கல. நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும்.
சரி கயல்.
வாங்க, நான் கூட்டிட்டு போறேன். ஆ சரி.
என்ன கயல் நடந்துச்சு? எப்படி இப்படி ஆச்சு? ஃப்ரெண்ட்ஸ்னாலும் திருந்தினதுக்காக ஏன் இப்படி பண்றாங்க?
ராமகிருஷ்ணா ஃப்ரெண்டு தான் இப்படிலாம் பண்ணது.
அதான் சொன்னாங்களே.
அவன் ஏன் இப்படி பண்ணாம்னா திருந்தினதுக்காகன்னு சொன்னது ஒரு ரீசனாக இருந்தாலும் வேறையும் காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் அப்பா தான்.
என்னது உங்க அப்பாவா? என்ன சொல்ற கயல்?
ஆமா வினோத், ராமகிருஷ்ணாவுக்கும் அவன் ஃப்ரெண்டுக்கும் ஏற்கனவே பகை இருந்திருக்கு. போதாதுக்கு நான் வேற ரெண்டு பேரும் ரைஸ் மில்லேருந்து வெளியே அனுப்பிட்டேன். அவனும் அவனு கூட சேர்ந்துக்கிட்டு ராமகிருஷ்ணாவையும் என்னையும் பழி வாங்குறதுக்கு ரோட்டில் நின்று இருக்கானுவன். எனக்கு தெரியாது, ஆனால் ராமகிருஷ்ணா பார்த்துருக்கான். பார்த்துட்டு எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டான். அதான் அவனை வெளியே இருந்தா ஆபத்துன்னு எங்கள் அப்பா அவனோட போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரனும் பத்து வருஷம் உள்ள தள்ளுறேன்னு சொல்லிட்டு அவனுக்கிட்ட காசு வாங்கிட்டு ஒரு மாசத்துல வெளியே விட்டுருக்கானுவன். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்துட்டானுவலாம். ஒரு வாரமாக எங்களை கண்காணிச்சுட்டே இருந்திருக்கானுவன். நேற்று தான் சரியான நேரம்னு இப்படிலாம் நடந்து போச்சு. ராமகிருஷ்ணாவை பின்னாடி இருந்து அடிச்சிட்டானுவன். அதனால தான் அவனால் ஒன்றுமே செய்ய முடியல. அழாதீங்கக்கா. அப்புறம் ரோட்டில் நின்று ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு என்னையும் அவனையும் பணங்காட்டுக்கு இழுத்துட்டு போயிட்டானுவன். என் முன்னாடி என்னெல்லாம் சொன்னானுவ தெரியுமா? நான் அவனை வெட்டுறேன், நீ அதை பாருன்னு சொன்னானுவன். அப்போதான் நான் சத்தம் போட்டேன், யாராவது காப்பாற்ற வாங்கன்னு. அப்போ தான் நல்ல நேரத்துக்கு கார்த்திக் வந்தான்.
கார்த்திகா?
ஆமா வினோத், அவன் மட்டும் வரலன்னா ராமகிருஷ்ணாவை உயிரோட பார்த்துருக்க முடியாது. நான் காப்பாத்துங்கன்னு சொன்னது அவன் காதுல தான் விழுந்திருக்கு. ராமகிருஷ்ணாவை வெட்டணும்னு நின்றுட்டு இருந்தானுவன். அந்த நேரம் பார்த்தா அவன் வந்தான். நல்ல வேளை அப்போ ராமகிருஷ்ணாவை அவன் காப்பாத்திட்டான். வெட்ட போனவனை பாவம் பார்த்து விட்டுட்டு வந்தான். அப்புறம் நான் ஆபத்துல இருக்கேன்னு உடனே என்ன காப்பாத்துறதுக்காக கார்த்திக் வந்தான். வெட்ட போனவனை பாவம் பார்த்து விட்டதுக்காக ராமகிருஷ்ணாவை மறுபடியும் அருவாள் எடுத்து வெட்டணும்னு நின்னான். அப்போதான் கௌதம் வந்தாங்க. என் புருஷனுக்கு ரெண்டு நேரம் உயிர் கொடுத்துருக்காங்க அவங்க ரெண்டு பேரும். அவங்கள நான் ஒரு நாளும் மறக்க மாட்டேன். ஆம்புலன்ஸ் உள்ள வர முடியாததால கௌதம் தான் ராமகிருஷ்ணாவை தோல்ல தூக்கி போட்டு கொண்டு வந்தாங்க. ஃப்ரெண்டு நான் அவங்கள மாதிரி இருக்கணும்.
ஃப்ரெண்டா?
ஆமா வினோத், கௌதமும் ராமகிருஷ்ணாவும் சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ஓ அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ்னா கார்த்திகா மாதிரியும் கௌதம் மாதிரியும் இருக்கணும். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் எங்களை காப்பாற்றிருக்காங்க. சரிக்கா அழாதீங்க, மாமாக்கு ஒன்றாகாது, நல்லா இருவாங்க. அழாதீங்கக்கா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரி திவ்யா, அழல.
அப்புறம் கயல், கார்த்திக் இங்க தான் இருக்கானா?
ஆமாம் வினோத்.
அப்பா உன்னோட ஃப்ரெண்டு தான் காப்பாத்துனாங்கன்னு சொன்னாங்க. நான் வேற யாருன்னு நினைச்சேன், அது கார்த்திக்னு எனக்கு தெரியாம போச்சே. ஆமா, அவன் எப்படி அங்க வந்தான்?
அவனோட ஒய்ஃப்க்கு சித்த வைத்தியர்கிட்ட மருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்களாம்.
என்னது ஒய்ஃபா? அவனுக்கு கல்யாணம் ஆயிட்டா?
ஆமாம் வினோத்.
சரி, அவன் ஒய்ஃப்க்கு என்னாச்சான்?
ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்ல அவங்களுக்கு தலையில அடிபட்டுருச்சான், அதான் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோன்னு சொன்னான்.
ஓ அப்படியா? ஏன் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கலையாமா?
நானும் இதே கேள்வி தான் கேட்டேன். அவன் என்ன சொன்னானா, ஹாஸ்பிட்டலில் பார்த்து சரியாகல அப்படின்னு சித்த வைத்தியர்கிட்ட தான் பரவாயில்லன்னு சொன்னான்.
ஓ அப்படியா? இப்போ எப்படி இருக்காங்களாம்?
இப்போ பரவாயில்லையாம், நல்லா இருக்காங்களாம்.
எப்போ வந்தான்?
நேற்றுக்கு அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்துட்டு போனான். இன்னைக்கு காலையில் தான் நான் கேட்டேன். அப்போ தான் இந்த விவரத்தெல்லாம் சொன்னான்.
ஓ அப்படியா? சரி கயல், ராமகிருஷ்ணாவை பார்த்துக்க. நாங்கள் கிளம்புறோம். திவ்யாவை கொண்டு போய் விடணும், நேராயிட்டு. அவிய வீட்டில் தேடுவாவ.
சரி வினோத், அப்போ நாங்கள் போயிட்டு வரோம்க்கா. மாமாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. சரி திவ்யா, பார்த்துக்கிறேன்.
வா திவ்யா.
ஆ சரிங்க.
இத்தனை நாளையில நான் உன்கிட்ட பேசாம இருந்ததே இல்லை. ஆனால் இன்னைக்கு உன்னை பார்த்து நான் பேசாம வந்திருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நான் ஒன்று சொல்லுவேனா இல்லை என்ன சொல்லுவேனா? எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல சக்தி. இதுக்கெல்லாம் காரணம் நான் உன் மேலே வச்சிருக்கிற அளவுக்கு அதிகமான காதலா இருக்குமோ? அதனால தான் நீ அந்த வார்த்தை சொன்னதும் என்னால் தாங்கிக்க முடியாம நான் உன்னை பேசிட்டேனா? நான் பேசுனதெல்லாம் உனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் தானே? ஆனால் அதை மனசுக்குள்ளேயே வச்சிருக்க, வெளியே சொல்ல மாட்டேங்கிற. இப்படியே எத்தனை நாள் மறைக்கலான்னு இருக்க? சரி சக்தி, நீ இப்படியே மறைச்சு வச்சுக்க. நான் உன்னை விட்டு தூரமாக போறேன். என் காதல் புரியாதவங்க கிட்ட நான் இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு தான் நான் இந்த முடிவெடுத்தேன். நான் என்னெல்லாமோ சொல்லி பார்த்தேன், அப்போவாது நீ புரிஞ்சுப்பேன்னு. ஆனால் நீ என்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல. நீ சொன்னதே தானே சொன்னேன். நீ வேண்டான்னு சொன்னதும் நான் ஒதுங்கி போயிருந்திருக்கணும். நீ வேணும்னு சொல்லி உன் பின்னாடி வந்தது என் தப்பு தான். நான் உன் பின்னாடி வந்ததுக்கும் காரணம் நீ தானே சக்தி. நீ அன்னைக்கு என்னெல்லாம் பேசுன? உன்னை பொண்ணு பார்த்துட்டு வந்த அன்னைக்கு உன்கிட்ட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்தேன். நான் ஃபோன் பண்ணுவேன்னு காத்துட்டு இருந்த மாதிரி உடனே எடுத்துட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நீ என்னெல்லாம் என்கிட்ட பேசுன.
ஹலோ, என்னங்க?
ஆஹா, நீ என்னங்கன்னு சொல்லும்போது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
அப்படியாங்க?
ஆமா சக்தி. என்ன நீ ஒரே ரிங்ல எடுத்துட்ட? என் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தியா?
அப்படி சொல்ல முடியாது.
ஆனா ஆமா, அப்படித்தானே? வெயிட் பண்ணாலும் சொல்ல மாட்டீங்களே. அழகா சிரிக்கிற சக்தி, உன் வாய்ஸ் எனக்கு கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு.
கேட்டுட்டே இருங்க.
இனிமே நான் கேட்டுட்டே தான் இருக்க போறேன்.
சரிங்க.
என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன அடிக்கடி கேக்குறீங்க?
நீ சொல்றதை கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு சக்தி. உன் பேச்சு ரொம்ப அழகா இருக்கு. நீ பொடு பொடுன்னு பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் கனடால யாருமே பேசுறதுக்கு துணை இல்லாம தனியா இருந்தேன். அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு எனக்கு துணையா நீ பேச வர போறதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி பேச்செல்லாம் நான் கேட்டதே இல்லை சக்தி. அதுவும் என் கூட இவ்வளோ யாருமே பேசுனது இல்லை. உன் ஒளிவு மறைவில்லாத பேச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சொல்ல வார்த்தை இல்லை உன்னை எனக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு. உன்னை நான் எப்படிலாம் பார்த்துப்பேன் தெரியுமா?
எப்படி பாத்துப்பீங்க?
சொல்றேன் சக்தி, உன்னை நான் மகாராணி மாதிரி பார்த்துப்பேன். வீட்டில் ஒரு வேலை செய்ய விட மாட்டேன். எல்லா வேலையும் நான் தான் செய்வேன்.
அது பொண்ணுங்க வேலை தானே, நீங்க பாப்பேன்னு சொல்றீங்க?
இவ்வளோ நாள் தனியாக நான் தானே பண்ணேன். அதுக்கு தான் சொல்றேன், நீ வந்ததுக்கு அப்புறமும் நான் தான் பண்ணுவேன்னு.
அதெல்லாம் வேண்டாங்க, நான் நல்லா சமைப்பேன், நானே பாத்துக்கிறேன். உங்களையும் நல்லா பாத்துப்பேன், வீட்டையும் நல்லா பாத்துப்பேன். உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு கேட்டு சமைச்சு தருவேன். உங்களை பாத்துக்கிறது எனக்கு முத வேலை.
ஐயோ சக்தி, சூப்பர் டி. இப்போ மட்டும் நீ பக்கத்துல இருந்த
பக்கத்துல இருந்தா
உன்னை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவேன்.
வேற என்னெல்லாம் செய்வேன் எனக்காக?
உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்து எடுத்து செய்வேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துப்பேன்.
அப்புறம்?
உன்னை பார்த்த ஜோரில என் அப்பன் பேச்சும் ஏறல, நேருல பேச தில்லுல, என் கூட பேசு செல்லுல.
எனக்கு நான் நினைச்ச மாதிரியே நீங்க கிடைச்சிருக்கீங்க. எனக்கு உங்களை பார்த்தது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்க நீங்க வேண்டாம்னு சொல்லிடுவீங்களோன்னு நான் நினைச்சேன். நீங்களும் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னதும் என் கால் தரையில படாம நான் வானத்துல பறந்த மாதிரியே இருந்துச்சு. நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். அதுவும் நீங்க வரதட்சணை வேண்டாம்னு சொன்னதும் எனக்கு நீங்க ரொம்ப அவசரத்துல தெரிஞ்சீங்க. இந்த காலத்துல இப்படியும் ஒரு மனுஷன் இருக்காங்களா அப்படின்னு நான் வியந்தேன். எங்க அப்பா அம்மா நீங்க போனதுக்கு அப்புறமும் பேசிட்டே தான் இருந்தாங்க. அவங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்போ உனக்கு பிடிக்கலையா?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, அப்புறம்?
நமக்குன்னு ஒரு உலகம், அதுல நீங்க, நான், குழந்தைங்க.
எத்தனை குழந்தைங்க?
அதிகமா ஆசைப்படல, ரெண்டே ரெண்டு தான். உங்களை மாதிரி ஒரு பையன், என்ன மாதிரி ஒரு பொண்ணு.
ஃபர்ஸ்ட் நம்ம பொண்ணு பெற்றுக்கலாம் சக்தி.
சரிங்க.
எனக்கு பொன் குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு கூட பிறந்த அக்காவும் இல்லை தங்கச்சியும் இல்லையா, அதனால எனக்கு பிள்ளைகள்னாலே எனக்கு ரொம்ப விருப்பம். அதனால முதல்ல நமக்கு பொன் குழந்தை தான் வேணும்.
சரிங்க, நான் ரெடி.
என்னது ரெடியா?
இப்போ இல்லைங்க, கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஓ அப்படியா, நான் கூட இப்போன்னு நினைச்சேன்.
உங்களுக்கு ரொம்ப தான் அவசரம். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் சொன்னேன்.
சரி, அப்புறம்?
உங்களுக்கு எப்போ கனடா போகணும்?
அதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. ஆமா, ஏன் கேக்குற?
ஓ, ரெண்டு மாசம் இருக்கா? நான் சும்மா தாங்க கேட்டேன்.
கல்யாணம் எப்போ வச்சுக்கலான்னு இன்டெரக்டா கேட்கற. கல்யாணத்தை முடிச்சுட்டு உன்னையும் கூட்டிட்டு தான் நான் கனடா போவேன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுக்கும் சிரிப்பு தானா?
ஆமாங்க.
இந்த மாசத்துலேயே கல்யாணம் வச்சுக்கலாம். நான் அப்பா கிட்ட சொல்றேன், நல்ல நாளா பார்த்து சொல்ல சொல்லி.
சரிங்க.
உனக்கு ஓகே தானே? இல்ல ரொம்ப ஃபாஸ்டா போறோமா?
எனக்கு ஓகே தாங்க. அடுத்த வாரமே கல்யாணம் வச்சுக்கிட்டாலும் எனக்கு ஓகே தான்.
அடேங்கப்பா, என்னோட நீ ரொம்ப ஃபாஸ்டா இருக்கியே. வெக்கமா?
ஆமாங்க.
அப்புறம் குழந்தை எப்போ வேணும்?
அது கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தாங்க.
அதான் எனக்கு தெரியுமேடி. இல்ல சில பேர் பிளானிங் பண்ணி பண்ணுவாங்க, அதான் உனக்கு ஏதாவது அப்படி பிளானிங் இருக்கா அப்படின்னு கேட்டேன்.
எனக்கு அப்படி ஒரு பிளானிங்கும் இல்லை. உங்களுக்கு இருக்கா?
எனக்கெல்லாம் இல்லம்மா.
அப்போ ஓகேங்க.
அப்படி போட அருவாளே. சூப்பர் சக்தி, உன்னை நான் நல்லா பார்த்துப்பேன். உன்னை விட்டு நான் எப்பவும் பிரியவே மாட்டேன். இன்னைக்கு தான் முத முதல்ல நான் உன்னை பார்த்தேன். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ மணி என்ன ஆகுது தெரியுமா? ரெண்டரை மணி ஆகுது. இதே போல நீ எப்பவும் என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். நானும் உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். விடிய விடிய பேசணும். உன் கூட பேசுறதுக்கு என்கிட்ட நிறைய இருக்கு. உனக்கு?
எனக்கும் உங்ககிட்ட பேச நிறைய இருக்குங்க. நான்லாம் நைட் அதிகமாக தூங்க மாட்டேன். எனக்கு தூக்கம் வராது. எப்படியும் நான் தூங்குறதுக்கு மூணு நாலு மணி ஆயிரும்.
ஓ அப்படியா? நானும் அப்படிதான் சக்தி. நானும் அதிகமா தூங்க மாட்டேன். எனக்கும் தூக்கம் வராது. தூக்கம் ரொம்ப கம்மி எனக்கு. அப்போ நம்ம ரெண்டு பேரும் விடிய விடிய பேசுவோம்.
பேசலாங்க.
இப்படியே பிரியாம இருப்போம். கல்யாணத்துக்கு அப்புறமும் நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். உன் கூடவே தான் நான் இருப்பேன்.
அப்போ வேலைக்கு?
வேலைக்கு போய் தானே ஆகணும், அப்பதானே காசு கிடைக்கும். அதை எப்படி என்னால ஸ்கிப் பண்ண முடியும்? வேலையில இருந்தாலும் நான் உனக்கு வீடியோ கால் பண்றேன், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
சரிங்க.
அப்புறம் நீ பிரெக்னென்ட் ஆயிட்டனா உன்னை நான் கீழே விட மாட்டேன். உன் பக்கத்திலே இருந்து பார்த்துப்பேன். உன்னை நான் உள்ளங்கையில வச்சு தாங்குவேன். உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன். ஏன்னா நீ சுமக்கிறது நம்ம குழந்தையெல்லாம். உன்னை நான் அப்படி பார்த்துப்பேன்.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க? முத பிரசவம்னா எங்க அம்மா வீட்டுக்கு வர வேண்டியதா இருக்குமே.
எப்போ சக்தி?
ஏழாவது மாசம் இல்லைன்னா ஒன்பதாவது மாசம்.
கண்டிப்பா அம்மா வீட்டில் தான் பிரசவம் பார்க்கணுமா என்ன?
ஆமாங்க.
நான் உன்னை விட மாட்டேன், நானே பார்த்துப்பேன். என் பொண்டாட்டியும் பிள்ளையும் நானே பார்த்துப்பேன். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கல சக்தி?
ஆமாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
அப்படின்னு அத்தை கிட்ட சொல்லியிருந்தேன்.
இப்பவே சொல்லிடாதீங்க, அம்மா என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
சரிடி சொல்ல மாட்டேன். ஏழாவது மாசம் கூப்பிடணும்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ சொல்றேன்.
சரிங்க. அப்புறம்?
உலகம் தனிமை காடு, நீ வந்தாய் பூக்களோடு, இனி தொடரும் கனவுகளோடு.
அப்புறம் கனடால ரொம்ப பனியா இருக்கும்,
ஓஹோ, அப்புறம்
குளிரா இருக்கும், நல்லா இருக்கும்.
அதுக்கு
அதுக்கு ஒன்றும் இல்லை சக்தி, நீ ஸ்னோலெல்லாம் நடப்பியா?
ஸ்னோ நான் பார்த்ததே இல்லைங்க. வேற எங்க இருந்து நடக்க?
ஓ அப்படியா? ஹிமாச்சல்லாம் போனது இல்லையா?
அங்கெல்லாம் நான் எப்படிங்க போவேன்? டிவியில தாங்க பார்த்துருக்கேன்.
பொண்ணுன்னு ஆசை இருக்கா?
ஆசை இல்லாம இருக்குமா? அதெல்லாம் ஸ்னோ பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
சரி சக்தி, கவலைப்படாத. நம்ம இனிமேல் தினம் தினம் ஸ்னோல தான் விளையாடுவோம். நல்லா இருக்கும் சக்தி. இவ்வளோ நாள் தனியா இருந்தேன், இனிமேல் நான் உன்னோட ஸ்னோல விளையாட போறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு சக்தி.
சரிங்க. மணி என்னன்னு தெரியுமா?
மணி என்ன நாலு தானே ஆகுது?
நாலு ஆயிட்டுங்க.
தூக்கம் வந்துருச்சா என்ன உனக்கு?
தூக்கம் வரல, ஆனாலும் காலையில ரைஸ் மில் போகணுமே.
சரி சக்தி, அப்போ நம்ம நாளைக்கு நைட் பேசுவோம்.
சரிங்க, போனை வைக்கிறேன்.
I love you சக்தி. இதுக்கு என்ன அர்த்தம்?
I love you தாங்க அர்த்தம்.
ஓ, இந்த சிரிப்புக்கு பின்னாடி இவ்வளோ அர்த்தம் இருக்கா?
ஆமாங்க. சரிங்க, நான் போனை வைக்கிறேன். Bye, good night.
Good night இல்லம்மா, குட் மார்னிங் ஆயிட்டு.
ஓ ஆமாலா, குட் மார்னிங்க.
சரிடி பொண்டாட்டி, பாய், தூங்கு. இப்படி எல்லாம் பேசிட்டு இப்போ எதுவுமே இல்லைன்னா எப்படி சக்தி என்னால் தாங்கிக்க முடியும்? அடுத்த நாள் நான் உனக்கு ஃபோன் பண்ணி நான் உன்னை பார்க்கணும்னு சொன்னேன். நீ அப்போ சந்தோஷமா தானே சக்தி வந்த? ராமகிருஷ்ணாவை பார்த்ததும் என் பழைய ஃப்ரெண்டை பார்த்தோங்கிற சந்தோஷத்துல அது என் ஃப்ரெண்டு அப்படின்னு அறிமுகப்படுத்தணும்னு நினைச்சேன். நான் அப்படி கெட்ட எண்ணத்தோட இன்னும் இருந்திருந்தோம்னா அவனை என்ன கூப்பிட்டுருப்பானா? இல்லை அவனை நான் அறிமுகப்படுத்தணும்னு தான் நினைச்சிருப்பானா? ஏன் சக்தி இதெல்லாம் நீ புரிஞ்சுக்கவே இல்லை? நம்மளாம் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சதும் ஏன் சக்தி என்கிட்ட பேசவே இல்லை? என்னை விட்டு தூரமாக போனேன். நீ என்கிட்ட நல்ல முறையில் பேசிட்டு இருந்திருந்தேன்னா நான் உன்னை ஏன் வழிமறிச்சு பேச போறேன்? டீசெண்டாக கால் பண்ணி தானே கூப்பிட்டுருப்பேன். அது கூட உனக்கு புரிஞ்சுக்க தெரியலடி. என் மனசை புரிஞ்சுக்க தெரியாத உன் கூட நான் எப்படி வாழ முடியும்? அதனால தான் நான் உன்னை விட்டு தூரமாக போயிட்டேன். இனிமே நான் வரமாட்டேன். ஆனால் என்ன, உன்னை பார்க்காம தான் நான் எப்படி இருக்க போறேனோ எனக்கு தெரியல. எனக்கு ஒரு நாள் உன்கிட்ட பேசலனாலே எனக்கு பைத்தியம் பிடிக்கும். இனிமேல் வாழ்நாள் ஃபுல்லாக நான் எப்படி உன் குரலை கேட்காமையும் உன்னை பார்க்காமையும் இருக்க போறேன்னு எனக்கு தெரியல சக்தி. மறக்கணும், மறந்துடுவேன், கொஞ்ச நாள் போனால் மறந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறேன். உன்னை நான் மிரட்டினேன்னு சொல்கிறேன். உன்னை நான் எதுக்கு மிரட்டினேன்னு உனக்கு தெரியலையா சக்தி? எனக்கு கொடுக்குற அன்பு வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு தான். அதனால தான் நான் உன்கிட்ட அப்படி சொன்னேன். நீ என் மனசை புரிஞ்சுக்காம அதை கூட நீ தப்பா நினச்சிக்கிட்ட பத்தியா? நான் ஏன் உன் பின்னாடி வந்தேன்? எனக்கு உன்னை பார்க்காம உன்கிட்ட பேசாம என்னால் இருக்க முடியல சக்தி. அதனால தான் நான் உன் பின்னாடியே வந்தேன். நல்ல வேளை உன்னோட ஃபோட்டோ கூட என்கிட்ட இல்லை. இவ்வளோ பேசியிருக்கேன், ஒரு நாள் கூட நான் உன் கூட செல்ஃபி எடுக்கணும்னு நினைக்கல. அதுலேருந்து தெரியலையா நான் எப்படின்னு? நான் எதுக்காக வீடியோ காலில் பேசுகிறேன்னு நினச்சேன்? நீ அழுறியா, சோகமாக இருக்கியா, எப்படி இருக்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு தான் நான் வீடியோ காலே பண்ணுவேன். நீ அழக்கூடாதுன்னு தான் நான் வீடியோ காலே பண்ணேன். ஆனால் என்ன நீ அழ வச்சிட்டிய சக்தி. நான் ஃபோன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு உன்கிட்ட நான் பேசி. உன் ஃபோன் நம்பரை நான் டிலீட் பண்ணிட்டேன். ஆனால் என் மைண்ட்ல இருந்து என்னால் அதை டிலீட் பண்ண முடியலையே சக்தி. உன் நம்பர் எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு, எப்பவும் இருக்கும். ஆனால் உனக்கு தோணலையே சக்தி என் கூட பேசணும்னு, என்னைய பார்க்கணும்னு. அப்போ அன்னைக்கு பேசுனது எல்லாமே பொய்யா சக்தி? நான் தான் நம்பி உன் பின்னாடியே வந்தேனா? அப்போ நீ என்ன பைத்தியக்காரன் சொன்னது கரெக்டாக தான் இருக்குல்ல? தப்பு தான் சக்தி, நான் உன் பின்னாடி வந்தது தப்பு தான். எவ்வளோ பைத்தியக்காரனா இருந்திருக்கேன் பாத்தியா? நீ ஃபோன் பேசலன்னு உடனே சிவரேறி குதிச்சேன்.
எப்படிலாம் நான் இருந்திருக்கேன். நீ பேச விருப்பம் இல்லாமையும் நான் உன்னை மறிச்சு பேசியிருக்கேன். எவ்வளவு தப்பு பண்ணியிருக்கேனா? நீ பொய்யா இருந்திருக்க, நான் அது தெரியாம உண்மையா இருந்திருந்திருக்கேன். தப்பு தப்பு. உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறதே தப்பு. நீ என்கிட்ட பேசலேன்னு நினைக்கிறதும் அதை விட பெரிய தப்பு. என்னைய நீ அள வச்சுட்ட. நீ அங்க சந்தோஷமா தானே இருப்ப. நீ நினைச்ச மாதிரியே கல்யாணம் நின்று போச்சு. நீ வேண்டான்னு சொன்ன மாதிரி நான் வேண்டானே போயிட்டேன். சந்தோஷமா தானே இருப்ப, அப்படியே இரு. முதல்ல கூட நான் இப்படி இல்லையே சக்தி, நான் அளவே இல்லையே. ஆனா என்ன நீ இப்போ அள வச்சுட்டல. நான் அவ்வளோ சீக்கிரம் எதுக்கும் அழமாட்டேனடி. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். லவ்னா வலி இருக்கும், அழுக வரும், கஷ்டம் இருக்கும், வேதனை இருக்கும். அதெல்லாம் நான் கேள்விதான் பட்டிருக்கேன். என் விஷயத்துல அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலைன்னு நான் நினைச்சேன். ஆனா அதையும் எனக்கு தந்துட்டல சக்தி. மனசு வலிக்குதுடி. என்னால உன்னை அவ்வளோ சீக்கிரம் மறக்கலாம் முடியாது சக்தி. ஆனா நான் முயற்சி பண்றேன். என்னால உனக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. நான் தரவும் மாட்டேன். நான் இனிமே உன் வலிக்கே நான் வரல. நீ சந்தோஷமா இரு, அது போதும் எனக்கு. வினோத் தனியா நின்று யோசிக்கிறான்னா கண்டிப்பா கார்த்திகை பத்தி தான் யோசிப்பானா இருக்கும். இருந்தாலும் கேட்டு பார்ப்போம். இல்லைன்னா எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருப்போம். வினோத், என்னண்ணே என்னாச்சு உனக்கு? இத்தனை மணிக்கு தனியா நின்று என்ன யோசிச்சுட்டு இருக்க? ஒன்னும் இல்லைண்ணே. ஒன்னும் இல்லைன்னுலாம் சொல்லாத. கார்த்திகை பத்தி தானே யோசிச்சுட்டு இருக்க? ஆமாண்ணே. நீ எல்லாம் திருந்தே மாட்டே வினோத். கார்த்திக்கு கல்யாணம் ஆயிட்டானே. என்ன வினோத் சொல்ற? ஆமாண்ணே. எப்படிடா, எப்படா கல்யாணம் ஆச்சு? அது எப்போன்னு தெரியலண்ணே. ஆனா உனக்கு கல்யாணம் ஆயிட்டுன்னு கயல் தான் என்கிட்ட சொன்னான். நீ எப்படா அவளை பார்த்த? ஓ, உங்ககிட்ட சொல்லலையோ? என்ன சொல்லல? ராமகிருஷ்ணாவை வெட்டிட்டாங்கண்ணே. என்னடா சொல்ற? ஆமாண்ணே. எப்படா நடந்துச்சு இது? நேத்து காலையில அவங்க ரைஸ் மில் போற வழியில அவனோட பழைய கூட்டாளிங்கெல்லாம் சேர்ந்து வெட்டிட்டானுங்களாம். ஏன்டா இவன் ஏன் திருந்தினான் தான்? என்னடா சொல்ற? திருந்தினா எப்படி இல்லாமடா பண்ணுவாங்க? கெட்ட வழியில இருந்தவன் திருந்தினாம்னா இப்படிதானே நடக்கும். அது எனக்கே இவனை பார்த்து தான் புரிஞ்சுது. இப்போ அவன் எப்படிடா இருக்கான்? அவன் இப்போ பரவாயில்லண்ணே, கிரிட்டிக்கல் ஸ்டேஜை தாண்டிட்டான். ஓ அப்படியா? அப்போ அவனை போய் பார்க்கணுமே. பார்க்கலானே. நாளைக்கு அப்போ என்னைய கூட்டிட்டு போடா. சரிண்ணே, கூட்டிட்டு போறேன். சரிடா, இதுக்கும் கார்த்திக்கும் என்ன சம்மந்தம்? கார்த்திக் தானே ராமகிருஷ்ணாவை காப்பாத்துனது. என்ன வினோத் சொல்ற? அவன் எப்படிடா அங்க வந்தான்? நானே அவன் மும்பையில இருக்கான்னு நினைச்சிட்டு இருந்தேனே. அதானடா நானும் நினைச்சேன். அதான் இல்லைண்ணே, அவன் இங்க தான் இருக்கான். அவன் ஒய்ஃப்க்கு சித்த வைத்தியர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்களாம். அப்போ மருந்து வாங்கிட்டு வரும்போது தான் கையில் காப்பாத்துங்கன்னு கத்தியிருக்கா. யாரோட சத்தமும் கேட்குதுன்னு தான் போய் காப்பாத்திருக்கான். அங்கே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் ஆபத்துல இருந்திருக்காங்கன்னு. அதான் அவன் தான் காப்பாத்திருக்கான். அவன் ஒய்ஃப்க்கு என்னடா ஆச்சு? அவன் ஒய்ஃப்க்கு ஒரு ஆக்சிடென்ட்ல தலையில அடிபட்டுச்சானே. என்னடா சொல்ற, ஆக்சிடென்ட் ஆயிட்டா? ஆமாண்ணே. எப்படிடா ஆக்சிடென்ட் ஆச்சான்? அது தெரியலண்ணே. சரிடா, அவங்க இப்போ எப்படி இருக்காங்களாம்? ஏன் டாக்டர் கிட்ட பார்க்கல? சித்த வைத்தியர்கிட்ட எதுக்கு பார்க்கணும்? டாக்டர் கிட்ட முன்னாடி பார்த்தாங்களாம், ஆனா அவங்களுக்கு சரியாகலையாம். அதான் சித்த வைத்தியர்கிட்ட காட்டியிருக்காங்க. இப்போ பரவாயில்லையானே. கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்ற, யாரையுமே கூப்பிடல அவன்? உன் ஃப்ரெண்டு தானடா, உன்னை கூட கூப்பிடல? எனக்கு என்னன்னே தெரியும். ஒருவேளை நானும் திவ்யாவும் லவ் பண்ற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும். அந்த கோவத்துல தான் என்னைய கூப்பிடாம இருந்திருப்பானா இருக்கும். சூப்பர்டா, நல்லா இருக்கு, நல்ல நண்பன். அவனோட நிலைமையில இருந்து யோசிச்சு பார்க்கணும்லானே. அதெல்லாம் பத்தி நீ யோசிக்காத, உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு. இதை யோசிக்கிறதுக்கு தான் மேல வந்து நின்னியும். ஆமாண்ணே, நீ தனியா வந்து நின்னோடனே நான் நினைச்சேன் நீ அவனை பத்தி தான் யோசிச்சுட்டு இருப்பேன்னு. அதே மாதிரி சொல்ற பத்தியா? என்னென்ன பண்ண, என் நண்பனே அவன் என்கிட்ட சொல்லிக்காம கல்யாணம் பண்ணது எனக்கு வருத்தமா இருக்குண்ணே. உனக்கு இன்னுமா வினோத் புரியல அவனும் அவங்க வீட்டாள்களும் எப்படின்னு?
ஏன்னு இப்படி எல்லாம் பேசுறீங்க? வினோத், அன்னைக்கு போனி அவங்க வீட்டுக்கு, அவங்க அப்பா போய் சொல்றாங்கன்னு தானே சொன்னேன். நீ சொன்னதும் சரிதானே? கார்த்திகா அன்னைக்கு வீட்டுல வச்சுக்கிட்டே தானே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அவன் அன்னைக்கு இல்லாம இருந்திருக்கலாம். மும்பையில இருக்கான்னு தானே சொன்னாங்க. இங்கதான் இருக்கான், வெளியில போயிருக்கான் அப்படின்னு சொல்லலையே. ஒருவேளை அப்பா அவன் மும்பையில கூட இருந்திருக்கலாம்லானே. வினோத், தம்பினே பார்க்க மாட்டேன், கண்ணத்திலே பலார் பலார்னு வச்சிருவேன். என்ன பேசுற நீ? அவன் மறைக்கிறான்டா. கையில் கிட்ட பேசிட்டு போனானே, உன்னை பத்தி கேட்டானாமா அவன்? இல்லன்னு, அப்படி எதுவும் சொல்லல. கேட்டிருந்தா சொல்லிருப்பாவா. அப்படி சொல்லலைன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவன் உன்னை பத்தி கேட்கலன்னு அர்த்தம். அதுவே தெரியாம அவனை பத்தி யோசிச்சுட்டு இருக்க. அவன் என்ன நிலைமையில இருந்தானோ, இல்ல கயல் தான் சொல்ல மறந்துட்டாலோ என்னமோ. உன்னெல்லாம் திருத்தவே முடியாது வினோத். அவன் ஃப்ரெண்ட்ஷிப் இனிமே வேண்டாம் உனக்கு. அவன் சரியில்லை. அப்படி சொல்லாதீங்கண்ணே, அவன் ரொம்ப நல்லவனே. எத்தனை பேர் ரோட்ல போயிருப்பாங்க, எல்லாருக்கும் சத்தம் கேட்டிருக்க தானே செய்யும். அவங்களுக்குலாம் காதுல விழல. ஆனா இவனுக்கு கேட்டு இவன் ஹெல்ப் தானே பண்ணான். அவன் ரொம்ப நல்லவனே, ஹெல்ப்னு கேட்டா போதும், யாரும் என்னன்னு பார்க்கவே மாட்டான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவான். தெரியும் வினோத், அவன் மட்டும் இல்ல, அந்த இடத்துல நீயோ நானோ யார் இருந்திருந்தாலும் ஹெல்ப் பண்ணிருப்போம். நீ சொல்ற போற வரவங்களுக்கு கேட்கலையான்னு கேட்டிருக்காதா இருக்கும். கேட்டிருந்தா கண்டிப்பா யாருனாலும் ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அதுக்காக நான் கார்த்திக் நல்லவன் இல்லைன்னு நான் சொல்லல. அவன் நல்லவன் தான், யாருக்குனாலும் உடனே உதவி செய்யறவன் தான். அப்படி உதவி செய்யறவன் தானே. அப்போ நீ போய் ஒரு உதவின்னு கேட்டா அவன் செஞ்சிருக்க மாட்டானா வினோத்? நீ ஏன்டா கேட்கல? என்னால எப்படின்னு உதவின்னு கேட்க முடியும்? அவன் எனக்கு ஏற்கனவே நிறைய செஞ்சிருக்கான். அதுவும் நான் கேட்க போகணும்னு நினைச்சது உதவி இல்லையானே. திவ்யாவை எனக்கு விட்டு கொடுத்துரு அப்படின்னு கேட்கணும்னு நினைச்சேன். நீ ஏன்டா விட்டு கொடுன்னு கேட்கணும்? அப்படியேனாலும் அவன் தானே கேட்டிருக்கணும். அவன் உரிமைப்பட்டவனே. வினோத், உனக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல வினோத். அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுடா. இப்ப எல்லாமே முடிஞ்சிட்டு உன் வழி கிளியர் ஆயிட்டு. நீ அதை நினைச்சு கூட சந்தோஷப்பட மாட்டேங்கிற. அவனை நினைச்சு நீ இப்படி சோகமா இருந்துட்டு இருக்க? இல்லனே, அவன் கல்யாணத்துக்கு என்னைய ஒரு வார்த்தை கூப்பிடலையே, அதை நினைச்சுதானே எனக்கு வருத்தமா இருக்கு. அவன் உன்னை கல்யாணத்துக்கு கூப்பிடலைங்கிறது தான் உனக்கு வருத்தம், அப்படித்தானே? ஆமாண்ணே. அவன் இங்க தானே இருக்கான், போய் கேளு. இல்லன்னு வேண்டாம், அவனே என்னை பார்க்க விருப்பப்படல. பிறவியான நான் அவன்கிட்ட இதெல்லாம் கேட்கணும். உனக்கு தெரியுதுல வினோத், அப்ப இனிமே அதை பத்தி பேசாத, அவனை பத்தி நினைக்காத, தேவையில்ல. உன்னை அவன் ஃப்ரெண்டு நினைச்சிருந்தான்னா உன்கிட்ட அவன் எல்லா விஷயமும் ஷேர் பண்ணிருப்பான். ஆனா அவன் அப்படி பண்ணல, அதனால விட்டுரு. இல்லனே, நிச்சயதார்த்தத்துக்கு அவனை கூப்பிடணும்லானே. இங்கதான் இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு, கூப்பிட்டு தானே ஆகணும். அவன் தான் என்னைய கூப்பிடல, ஏதோ ஒரு கோவத்துல இருக்கான். நானும் அப்படி இருக்க முடியுமானே? ஏன் தலையில அடிச்சேன்னு தானே பாக்குற? ஆமாண்ணே, இப்படி ஒரு நல்லவன் எனக்கு தம்பியா வச்சுட்டானே நினைச்சு தலையில அடிச்சேன். ஏனே இப்ப என்னென்ன நான் தப்பா நினைச்சிட்டேன்? அவன் செஞ்ச தப்ப நானும் செய்யக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். வினோத், நான் உனக்கு சொல்றேன் கேளு. சரிதான், நீ சொல்றது சரிதான். அவனை கூப்பிடணும் தான், அவன் செஞ்ச தப்ப நீயும் செய்ய வேண்டாம். அதனால நீ அவனுக்கு கால் பண்ணி சொல்லு. ஆனா அவன் எடுக்க மாட்டான். போன் எடுக்கலன்ன உடனே நேரா அவன் வீட்டுக்கு போய் நிச்சயதார்த்தத்துக்கு கூப்பிடு. ஆனா அவங்க இருக்க மாட்டான். அவங்க அப்பாவோ இல்ல அவங்க அம்மாவோ தான் இருப்பாங்க. என்ன சொல்லுவாங்கன்னு தெரியுமா? உனக்கு நிச்சயதார்த்தமாப்பா, ரொம்ப சந்தோஷம், கார்த்திக் இங்க இல்லையே, அவன் மும்பையில எல்லாம் இருக்கான் அப்படின்னு முழு பூசணிக்காவ சோத்துல மறைப்பாங்க. அதை நீ போய் கேட்டுட்டு வா, சரியா? என்னென்ன இப்படி எல்லாம் சொல்றீங்க? உனக்கு அண்ணன் சொல்றதுல நம்பிக்கை இல்லைன்னா நாளைக்கே இதை செய், உனக்கே தெரியும். பாத்துக்கிறேனே.
சரிடா, அதெல்லாம் விடு. உனக்கு நிச்சயதார்த்தம் ஞாபகம் இருக்கா இல்லையா? அது எப்படி நான் மறப்பேன்? பாட்டி தாத்தாலாம் ஊர்ல இருந்து வர வைக்கணும்டா. சரிண்ணே, எப்போ போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன். சரிடா, அது உன் வேலை தானே. இருந்தாலும் நான் மாப்பிள்ளை, இனி அவ்வளோவா வேலையாகக்கூடாது. இப்பதான் தெரிஞ்சுதாங்க. அன்னைக்கு திவ்யா வீட்டுல போய் பொண்ணு கேட்கும்போது உனக்கு அது தெரியலையாங்க? எங்களெல்லாம் பேசவே விடலையே. நீ தானே அன்னைக்கு பேசிட்டு இருந்த? பயமா இருக்கு பயமா இருக்குன்னு சொன்னேன். அதெல்லாம் சும்மா தானே? எவ்வளவு தைரியமா பேசுனேன். பொண்ணை கேட்ட நான் தரேன்னு சொல்லிட்டாங்க. நிச்சயதார்த்த தேதியை ஃபிக்ஸ் பண்றதுக்கு தானே அப்பா போயிருக்காங்க. எங்களுக்கு வேலையே வைக்காம நீ தானே எல்லா வேலையும் பார்த்துக்கிட்ட. குறையும் பார்த்துரு. அதானே என் கல்யாண வேலையை நானே இழுத்து போட்டு செய்யறேன். சூப்பர் வினோத்.
வினோத் எங்க? பழக்கம் போல மொட்டை மாடிக்கு போயிருப்பானா இருக்கும். பேசணும்னு வந்தேனே, சரி போய் பேசுவோம்.
ஆமா, நீலாம் சாப்பிட்றியாடா? ஆமா சாப்பிடுவேனே. ஏன் கேட்குறீங்க? நீ வீட்டில் வந்து ஒரு நாள் சாப்பிட்ட மாதிரி தெரியல. நான் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டேனே. திவ்யாவை ஊரில் கொண்டு விட்டுட்டு சாப்பிட்டுட்டு தானே வருவேன். ஏன் வினோத், அண்ணன் தானே சாப்பாடு பண்ணுறேன், வீட்டில் சாப்பிடலாம்ல? வெளியிலே சாப்பிட்டு உடம்பே கெடுத்துக்காத வினோத். மூணு நேரமும் வெளியிலன்னா எப்படிடா? மூணு நேரம் இல்லைண்ணே, ஒரு நேரம் தான். என்னது ஒரு நேரமா? ஆமாண்ணே, நைட் சாப்பாடு மட்டும்தான் வெளியில வாங்கி சாப்பிட்றேன். மத்தியானத்துக்கு வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட்றேன். என்ன வினோத், இங்கேருந்து போகும்போதே சாப்பாடு பண்ணி கொண்டு போறியா என்ன? எனக்கெல்லாம் அதுக்கு டைம் இருக்கானே. காலையிலே அவளை போய் கூப்பிட போகணும். வேற எங்கண்ணே எனக்கு டைம் இருக்கு? அதானே, பிறகு எப்படி திவ்யா கொண்டு வந்து ஊட்டி விடுறாளா? ஊட்டி விடுவா காலையில. பிறகு இன்னொரு டிஃபன் கொண்டு வருவானே. இன்னொரு டிஃபன் கொண்டு வராளா? ஆமாண்ணே, எனக்கு மத்தியானம் சாப்பாடு அவங்க வீட்டுல இருந்து தான் வருது. என்னடா சொல்ற? ஆமாண்ணே. இப்போவே வாடா. ஆமாண்ணே. பிறகு தினமும் நான் சாப்பிடலைங்கிறது என் முகத்தை பார்த்து திவ்யா கண்டுபிடிச்சிருந்தா. பிறகு காலையில அவ சாப்பாடு ஊட்டி தான் விடுவா. அவங்க ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா ஒரு நாள் அவ ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அப்போன்னு பார்த்து ஒரு கிளவி பார்த்துக்கிட்டாத. ஐயோ, பிறகு என்னடா ஆச்சு? அவ அப்பா அம்மா கிட்ட சொல்லிட்டாளா? ஆமாண்ணே, நேரா போய் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்லிட்டு ஊர்ல எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டானே. ஐயோ, சீனா இருக்குமே. அதானே இல்லை, அடுத்த நாளையில இருந்து திவ்யா ரெண்டு டிஃபன் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டானே. சூப்பர் வினோத். ஆமாண்ணே, மாமா அத்தை கிட்ட சொல்லி அத்தை அடுத்த நாளையில இருந்து ரெண்டு டிஃபனா கொடுத்தாங்க. ஒன்று அவளுக்கும் ஒன்று எனக்குன்னு. மாமனார்னா இப்படிலாம் இருக்கணும். ஆமாண்ணே, அந்த கிழவி கலகம் பண்ணதும் உனக்கு நல்லதாக தான் முடிஞ்சிருக்கு. ஆமாண்ணே, சந்தோஷம்டா. ஆமாண்ணே, சந்தோஷம்தான். அதை ஏன்டா மூஞ்சி எப்படி வச்சுட்டு சொல்ற? ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து எனக்கு அம்மா கையால சாப்பாடு கிடைக்கலன்னு நினைச்சு எனக்கு வருத்தமா இருக்குண்ணே. என்ன வினோத் பண்ண? நம்ம கொண்டு வந்த தவம் அப்படி.
என் பிள்ளை எவ்வளவு கஷ்டப்படுதான் அது தெரியுது அந்த பைத்தியக்காரிக்கு. தாய் பாசம் கிடைக்காம என் பிள்ளை தவிக்கான். சரி, அவங்ககிட்ட போய் பேசுவோம். வினோத்,
அப்பா வராங்கண்ணே.
வினோத், சிவா, அண்ணன் தம்பி என்ன பேசிட்டு இருக்கியே?
ஒன்றும் இல்லைப்பா, சும்மா தான். வினோத் வந்து தனியாக நின்றுட்டு இருந்தான். அதான் சாப்பிட்டியா என்னன்னு கேட்டுட்டு இருந்தேன்.
சரிடா. அப்புறம் வினோத், போலீஸ்கார வீட்டுக்கு போகணும்னு சொன்னேன்.
போகணுப்பா.
அவனை எனக்கு நினைக்கும் போது கடுமையா கோபம் வருது. இருந்தாலும் அவன் அவனுக்குள்ள பதவியில இருக்கான், நம்மளால என்ன செய்ய முடியும்? அதனாலதான் நம்ம போய் அவங்ககிட்ட நேரடியா கேட்க போறோம்.
ஆமாப்பா,
என்னைக்கு போகணும்னு சொல்லு.
நான் சொல்றேன்ப்பா. நாளைக்கு நானும் அண்ணனும் திவ்யாவோட அத்தை பையனை யாரோ வெட்டிட்டாங்க.
என்ன வினோத் சொல்ற? இந்த பெரிய சாமி அவரோட மருமகனையா?
ஆமாப்பா, அவனே தான்.
ஏன்டா என்னாச்சு? யார் வெட்டினாங்களாம்?
அவனோட பழைய ஃப்ரெண்ட்ஸ்பா.
இப்ப எப்படிடா இருக்கானா?
அவன் இப்போ கிரிட்டிக்கல் ஸ்டேஜ் தாண்டிட்டான்ப்பா. இப்போ நல்லா இருக்கான்ப்பா.
ஓ அப்படியா?
அதனால நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு போறோம்ப்பா.
சரிடா, போய் பார்த்துட்டு வாங்க. போலீஸ்காரன் வீட்டுக்கு எப்போ போகணும்னு என்கிட்ட சொல்லு. ஒரு நாள் முன்னாடி சொல்லு, சரியா?
சரிப்பா, கண்டிப்பா சொல்றேன்.
அப்புறம் வினோத், சாப்பிட்டியா வினோத்?
ஆமாப்பா சாப்பிட்டேன்.
வீட்டுல தானே?
ஆமாப்பா.
அப்படியா? அண்ணன் இன்னைக்கு என்ன சமைச்சிருந்தான்?
நீங்க சாப்பிட்டீங்களாப்பா? உங்களுக்கு தெரியாதா என்ன?
எனக்கு தெரியும் வினோத், நீயும் அதை சாப்பிட்டியான்னு தான் கேட்க வந்தேன்.
நானும் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டது தான்ப்பா சாப்பிட்டேன்.
அதான் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டேன்.
அண்ணன் சமைச்சது தான்.
அதான் வினோத், என்ன சமைச்சான்?
நான் சாம்பார் பண்ணலப்பா, அதை தான் சாப்பிட்டான். ஆமாப்பா, சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டேன்.
என் ரெண்டு பசங்களையும் நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம இருக்கியே, சந்தோஷமா இருக்கு. ஆனா உங்களுக்கு அம்மா பாசம் கிடைக்காம போச்சப்பா.
அதான் அம்மாவும் அப்பாவுமா நீங்க இருக்கீங்களாப்பா பாசம் காட்ட.
இருந்தாலும் அம்மா இருக்காலடா, இருந்தும் இல்லாததுக்கு சமமா இருக்கும்போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு வினோத்.
சரிப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, அம்மா மாறுவாங்க.
எப்போண்டா?
மாறுவாங்கப்பா, நீங்க வருத்தப்படாதீங்க. நாங்கெல்லாம் ஒன்றும் நினைக்கலப்பா.
அண்ணனுக்கு அண்ணி வந்துட்டா, அவனை ரம்யா பாத்துப்பா. ஆனா உனக்கு?
எனக்கும் தான் திவ்யா இருக்காளப்பா, என்னை தான் அவ பார்த்துக்கிட்டாலே. வேற ஏன்ப்பா நீங்க வருத்தப்படுத்தீங்க? உங்களை நினைச்சாதான்ப்பா எங்களுக்கு வருத்தமா இருக்கு.
இனி அவ பாத்துக்கிடுவாடா. ஆனா உங்களை தான்டா அவ பாத்துக்காம விட்டுட்டா.
பரவாயில்லப்பா, உங்களை பார்த்துக்கிட்டாலே போதும். நீங்க தானேப்பா நல்லா இருக்கணும். நீங்க தானே இந்த வீட்டுக்கே பலம்.
ஆனா நீங்களும் நல்லா இருக்கணுமேடா.
நாங்க நல்லா இருப்போம்ப்பா.
வெளியே சாப்பிட்டு வரிய வினோத், எனக்கு மனசு கஷ்டமா இருக்குடா.
திவ்யா சாப்பாடு கொடுத்து தான்ப்பா விட்றா.
சரிப்பா, சந்தோஷம். நம்ம வீட்டுல தான் நீ இப்படி இருக்க, அவங்க வீட்டு ஆளுங்கெல்லாம் உன்னை நல்லா பாத்துப்பாங்கடா.
நம்ம வீட்லயும் நான் நல்லா தான்ப்பா இருக்கேன். எங்களுக்கு எந்த குறையும் இல்லைப்பா. நாங்கள் நல்லா தான் இருக்கோம். நீங்கள் எங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டீங்க. அம்மா மட்டும்தானே அப்படி இருக்காங்க. நீங்கள் எல்லாரும் என்னைய நல்லா தானே பார்த்துக்கிட்டீங்க.
சரி வினோத், நிச்சயதார்த்த வேலையை பார்க்கணும். நாள் கிட்ட நெருங்கிருச்சு, இன்னும் பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
ஆமாப்பா. இவன் எப்படி மறப்பான்? இவன் என்னைக்கிட்டலாம் இருப்பான். ஆமாண்ணே.
சரிடா, நான் பாட்டி தாத்தாக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
அப்படியாப்பா? எப்பப்பா அவங்கள கூட்டிட்டு வரணும்?
நான் சொல்றேன் வினோத்.
இவன் அதே வேலையாக தான்ப்பா இருக்கான். சும்மா இருங்கண்ணே.
அவன் தானடா போய் கூட்டிட்டு வரணும்.
அதை தான்ப்பா நானும் சொன்னேன்.
ஆமா ஆமா, எல்லா வேலையும் நீயே பாத்துக்கிடுவானே, நாங்களும் தேவையில்ல போலயே.
இல்லப்பா, அது சரிப்பட்டு வராது. நீங்களாம் இல்லாம எப்படி?
சரி வினோத், எப்ப கூட்டிட்டு வரணும்னு நான் சொல்றேன். நீ அப்போ போய் கூட்டிட்டு வா. அவங்க நாளைக்கே வர்றதுக்கு ரெடி தான். இருந்தாலும் நம்ம வீட்லயும் ரெனோவேஷன் வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதான் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தானே கூட்டிட்டு வர முடியும்.
ஆமாப்பா. சரிப்பா.
சரிடா, போய் படுங்க. ரம்யா எங்கடா?
அவ தூங்கிட்டாப்பா.
ஒழுங்கா மாத்திரை மருந்துலாம் குடிக்கியா?
ஆமாப்பா, அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருந்தேன்.
சரி சிவா, வாங்க போய் படுக்க போவோம், நேரம் ஆயிட்டு.
சரிப்பா.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.